கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவவசனம் Matthew 7ஆம் அதிகாரம் 19ஆம் 20ஆம் வசனம். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும், ஆதலால் அவர்களுடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் பேசின வார்த்தைகள். அவர் சொல்லும்போது நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் சொல்லுவாரு. அது அவருடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள். கனிகள் அப்படின்னா நம்மளோட ஆவியின் கனிகள். வேதத்துல அவர் நிறைய அன்பு, சந்தோஷம், நிறைய ஆவியின் கனி கொடுத்துருக்காரு. இந்த கனிகள் நம்மள்ட்ட இருக்குதா? ஒரு கிறிஸ்தவ ஜீவிதம்னா நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், இல்லை ஒரு கிறிஸ்தவ ஏற்றுக்கொண்டிருக்கலாம், கர்த்தர்ட்ட சில அற்புதம் பெற்றிருக்கலாம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. வேதத்துல படி வேதம் சொல்லுதுன்னா, நல்ல கனி கொடுக்காத மரம்லாம் வெட்டு அக்கினியில போடப்படுமா, கனி கொடாத மரம்லாம் அக்கினியில் போடப்படும். எப்படி அது மாதிரி ஒரு ஆளை அது மாதிரி அவர் கனிகளாலே அவர்கள் அறிவீர்கள். அடுத்த வசனம் போட்டிருக்கு. அடுத்து நீங்க வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, கடைசி காலத்துல என்ன கூப்பிடுவீங்க, பரலோகத்துல என்ன அரியேன்னு சொல்லுவாங்க. தீர்க்கதரிசனம் எல்லாம் ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, அவர் அரியேன்னு சொல்லுவார். அப்போ கனிகள் தான் கர்த்தர் முக்கியமா பார்க்குறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில கனிகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து அது நம்ம நாம் நிதானிச்சு தான் பார்க்கணும். நம்ம நிதானிச்சு பார்க்கணும். கனிகள் இருக்குதுன்னா ஒரு அந்த அந்த ஆவியின் கனி வரும்போது அவன் பாட்டு வாங்குவாங்க. அவங்க பூமியில பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க ஒரு ஷைன் பண்றாங்களா எப்படின்னு தெரியாது ஆக்சுவலா. ஏன்னா பைபிள்ல அது ஒரு ஒரு தாழ்த்தி அப்படி போகணும். அப்படி வேதத்துல எல்லை மீறி தாழ்மையா இருக்குன்னு சொல்லுதும் பெருமையில முடிஞ்சிடும். ஆனா பைபிள்ல ஆவியின் கனி நம்ம வாழ்க்கை வரும்போது அந்த கனிகள் அதுல வெளியே வரும். வேதத்துல இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாரு, அவருடைய சீஷர்கள் எப்படி பூமியில் வாழ்ந்தாங்க, அந்த ஒரு தாழ்மையோடு கர்த்தருக்கு கனி கொடுக்குற வாழ்க்கை. அப்படி கனி கொடுக்கும் போதுதான் அந்த அவங்கள கர்த்தர் பரலோகத்துக்கு எதுவாக கொண்டு போறாரு. அப்போ கனி கொடுக்காத மரம் வெட்டுன்னு அக்கினியில போடணும். அதாவது கனி கொடுக்காத ஆட்கள் நரகத்துக்கு போவாங்க. அதுதான் பைபிள் அதில் போட்டிருக்கு. நம்ம கனி கொடுக்குறோமா அப்படின்னு நம்ம நிதானிச்சு பார்க்கணும். இந்த உலக காரியத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கர்த்தர்ட்ட ஒரு காரியம் கேட்டிருக்கலாம். ஆண்டவரேன்னு கேட்கும்போது கண்டிப்பா உதவி கர்த்தர் கண்டிப்பா கேட்க வியாதியா இருப்பாங்க. ஆண்டவரேன்னு சொல்லும்போது கர்த்தர் இறங்குற வேதத்துல இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல அதிகமான ஊழியங்கள், அற்புதங்கள் வியாதி சுகம் பண்ணாரு. வியாதியை சுகப்படுத்துவார். கஷ்டத்துல இருப்பாங்க, அவனுக்கு ஒரு அற்புதம் செய்வார், பொருளாதார ஆசீர்வாதம் கொடுப்பாரு. உலக ரீதியாக சில காரியம் கேட்க கொடுக்குறாரு. ஆனா கொடுத்ததை வச்சு நான் பரலோகத்தை, நாங்க உங்க பூமியில் உள்ளத்துக்கு கர்த்தர் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன், அதனால நான் பரலோகத்துக்கு நான் போயிடுவேன் நீங்க நினைச்சோன்னா அது பெரிய ஒரு தவறான ஒரு பாதைக்கு போயிடும். இன்னைக்கு அது ஒரு பக்கம் பூமியின் காரியம். ஆனா பரலோகத்துக்கு போனா அங்க சில காரியம் கர்த்தர் வச்சிருக்காரு. அதுக்கு நம்ம என்ன பிரதானமா அதான் இயேசு கிறிஸ்து வந்ததே பூமியின் காரியங்களை ஆசீர்வாதமா இருந்து சாட்சியா வாழ்ந்து மட்டுமே முடிச்சு போறது கர்த்தர் வரல. அப்படி அவர் வரணும் அவசியமே இல்லை. அவர் வந்த பிரதான நோக்கமே நித்திய ஜீவன், பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவதுதான். ஆனா பூமியின் காரியங்கள்ல தேவன் சந்திக்கிறார். நீங்க அவர்கிட்ட விசுவாசம் வைக்கிறதுக்கு சில அற்புதங்கள் செய்கிறார், சில அதிசயங்கள் செய்கிறார். ஸோ நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயம் கத்துட்டானே அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கை ஒரு விஷயம் நீங்களே தினாரிச்சு பார்த்துட்டு ஆவியின் கனிகள் அடி இருக்குதா, கர்த்தர் விரும்புகிற கனி அடி இருக்குதா? அப்படி இல்லைன்னா எது எதெல்லாம் பிரச்சனையோ அதெல்லாம் எது எதெல்லாம் குறையோ அதை நீங்களாவே கத்துட்டதை விட பலன் தாங்க, கனியா மாற கர்த்தர் பலன் தாங்க. கண்டிப்பா கர்த்தர் வருகைக்கு முன்பாக நீ கனி கொடுக்கிற வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். அப்போ உங்களையும் அவர் கூட்டிட்டு போவார். இந்த பூமியிலும் நீங்க வாழ்கிற நாட்கள் கர்த்தர் வருகை வரை பூமியை சாட்சியோட வாழ்க்கை தருவார். அது முழுமையாக அர்ப்பணிங்க, உங்கள் தேவன் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.